பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் இடையே வந்து போட்டி வந்தது. அந்த போட்டியில சிவபெருமான் ஜோதி பிழம்பா வந்தாரு. லிங்க புராணம் அதை நமக்கு சொல்லுது. ஆனா அதோட தத்துவம் என்ன? இன்னைக்கு அந்த தத்துவம் நம்மளுடைய வாழ்க்கையில எங்க யூஸ் ஆகுது?
நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க லிங்க புராணன்ட்டு. உண்மை, லிங்க புராணத்துலையும் இருக்குது, ஸ்காந்த புராணத்துலையும் இருக்குது. இது தொடர்ச்சி நிறைய இடத்துல இருக்குது. நம்ம கடைசி வரலும் போகுது. அங்கன்னா நம்ம திருச்செந்தூர் வரலும் போகுது. சுவாமி மலை திருச்செந்தூர் வரலும் சுவாமி இங்கேருந்து போகிறதா வருது இந்த ஸ்காந்த புராணத்தில். அதே தான் லிங்க புராணத்தில் எடுத்து பண்ணியிருக்காங்க. இப்போ ஜோதி பிழம்பு அப்படின்றது வந்து இங்கே தான் அது முதல்ல. அதாவது பஞ்சபூதம், பிரபஞ்சத்தில் வந்து பஞ்சபூதம்ன்றது வந்து நம்ம நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு ஐம்பூத தத்துவத்தை நம்ம சொல்லுவோம். அது எல்லாமே இறைவனாக இருக்காங்க. அதுக்கும் பஞ்சபூத ஸ்தலம்னு நம்ம தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஒன்றே ஒன்று காளஹஸ்தியில் ஒண்டி வாயு ஸ்தலமும் இருக்குது. இப்போ இப்படி இருக்கும்போது இந்த நிலம், நீர் அப்படின்னு பார்க்கும்போது சுவாமி வந்து அந்தந்த இடத்துல வந்து அந்த தன்மையாக இருக்கார். இந்த தன்மை வேற, தத்துவம் வேற. இங்கே வந்து நெருப்பாக இருக்கார். தானாக வந்து நெருப்பாக உணர்ந்து முதல் முதல்ல நெருப்பு தான் வந்து தோன்றதாகவும் ஐதீகம் உண்டு. பிரளயம் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு என்னென்னா, நீரில் வந்து முதல்ல அழிஞ்சிடும் உலகம். அதுக்கப்புறம் வந்து நெருப்பில் திருப்பி மீதி இருக்கின்ற எல்லா பொருட்களும் உலக பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாமே வந்து நெருப்பில் ஃபுல்லாகி பஸ்மமாயிடும், அதாவது சாம்பலாக போயிடும். அப்போ வந்து நமக்கு வந்து எல்லாம் அப்போ பார்க்கும்போது நெருப்பு தான் கடைசி நிலை அப்படின்னும் போது சுவாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலமாகவும் தன்மையை காட்டிடுறாரு, நீராகவும் ஒவ்வொரு சேத்தத்தில் காட்டிடுறாரு, அதே மாதிரி காற்றாகவும் காட்டிடுறாரு, ஆகாயம் சிதம்பரத்துலையும் காட்டிடுறாரு. இப்போ தன்மையை காட்டிடுறாரு தவிர தன்மையோட தத்துவத்தை காட்டுறது வந்து நம்ம திருவண்ணாமலையில் வந்து பிரம்ம விஷ்ணு நீங்கள் சொன்ன மாதிரி லிங்க புராணத்தில் வந்து அடிமுடி காணாத அண்ணாமலையாக இருக்காரு. அதில் ஜோதி பிழம்பா தோன்றாரு. இந்த ஜோதி பிழம்பா தோன்றதுக்கு தத்துவம்னு நீங்கள் பார்த்துக்கலாம், இல்லை நம்மக்கிட்ட நம்ம அறிஞ்சிக்கிற ஒரு உணர்வுள்ள ஒரு தன்மையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் தத்துவம் உண்டு, நம்மளுடைய உணர்வை காட்டுகின்ற ஒரு தன்மையும் உண்டு இந்த ஜோதி பிழம்பில். அது வந்து சுவாமியே வந்து நமக்கு எடுத்து கொடுக்குறாரு நல்ல இதில். அது வந்து சிவராத்திரி தினத்தில் வந்து நம்மளாம் உணரணுன்றதுக்கு கூட அது பண்ணுறாரு. இப்போ தன்மை அப்படின்னும் போது பஞ்சபூதங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தன்மைகள் இருக்குது. அந்த தன்மையை விட மனிதத்தன்மை அப்படின்னு மனுஷத்தன்மை அப்படின்னும் போது மனிதனிலிருந்து தெய்வமாகிறோம் நம்ம. அப்படி பார்க்கும்போது மனித தன்மையில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெருப்பு வந்து நமக்கு வந்து சுடுற தன்மை உண்டு. அதாவது வந்து நெருங்க முடியாது அது, ஆனால் அது நமக்கு தேவைப்படுது. பல உலக வாழ்க்கையில் நமக்கு இந்த உணவாக இருக்கட்டும், நம்ம இது பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நமக்கு பாடியில் இருக்கிற உடம்புல இருக்கிற ஒரு டெம்பரேச்சர் கூட நமக்கு நெருப்பு தேவைப்படுது. அது இல்லைன்னா கிடையாது. காற்று கூட உள்ளே இருந்தாலும் அது ஒரு டெம்பரேச்சர் தேவை. உடம்புல சூடு இருந்தால் தான் உடல் உயிர் இருக்குது அப்படின்னு. அப்போ வந்து ஆண்டவன் நமக்குள்ளே அந்த அண்ணாமலையார்ன்ற ஒரு நெருப்பாக வந்து நம்ம உடம்புலையும் இருக்காரு. அண்டத்தில் உள்ளது பிண்டத்துலேயும் இருக்குது அப்படின்னு சொன்ன மாதிரி, சித்திரம் சொன்ன மாதிரி இந்த உலகத்தில் உள்ள எல்லா இடத்துலையும் வந்து அண்ணாமலையார் வந்து எங்கும் நீக்கமற நெருப்பாக இருக்கின்றாரு. அதே மாதிரி நம்ம உடல்லையும் இருக்காரு, பிண்டத்துலையும் இருக்காருன்றது நம்ம உணர்ற ஒரு தன்மையாக இருக்குது. ஜோதி பிழம்பு அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது இங்கே லிங்க புராணப்படி பிரம்ம விஷ்ணுக்கு வந்து அடிமுடி காணாதவர் இருக்காரு. அவங்க ரெண்டு பேருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான்ற ஒரு அகந்தை வருது, தானே சிறந்தவன் ஒரு அகங்காரம் அகந்தை வருது. அது இல்லாமல் உலகத்தில் தான் செஞ்ச செயல்களை பார்க்கும்போது எனதுன்ற ஒரு மமதையும் வருது. மமதை எந்த மனிதனுக்கு வந்து எனது எந்து அப்படின்ற மாதிரி ஒரு மமதை, ஒரு பொருள் அதிகமாக வச்சிருந்தாலும் சரி, ஒரு ஆளுமைத்தன்மை தனக்கு இருந்தாலும் இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்தாலும் சரி, எனதுன்றது வந்து மேல் நோக்கும். அந்த எனது என்ற மமதை வந்து மேலோங்கும் போது அந்த அகங்காரம் மேலே வரும், தான்ற ஒரு அகங்காரம் வரும். அதே தான் அந்த பிரம்ம விஷ்ணுவை வந்து இந்த லிங்க புராணத்தில் சொல்கிறாங்க. எந்த மனிதனுக்கும் வந்து இருக்கக்கூடாதது என்னன்னு பார்த்தீங்கன்னா தான்ற அகந்தை இருக்கக்கூடாது, எனது என்ற மமதை இருக்கக்கூடாது அப்படின்றத விளக்கிறது தான் இந்த ஜோதி பிரம்பனுடைய தத்துவம். அண்ணாமலையார் வந்து ஜோதி பிரம்பா ரெண்டு பேரும் தோன்றாரு. தோணும் போது பார்த்தீங்கன்னா ஒருத்தரே அவங்களுக்குள்ளேயே அந்த ஜோதி அந்த பிழம்பினுடைய ஒளியினுடைய சுடரை வந்து தாங்க முடியாம ரெண்டு பேரும் வாதம் பண்ணிக்கிறாங்களே தவிர போய் தூர தூரம் போயிட்டே இருக்காங்க. நடுவில் ஜோதி பிழம்பு சுவாமி இருக்கார். அப்படின்னும் போது அவங்களுக்குள்ளே ஒரு வந்து ரெண்டு பேரும் சண்டை போடும் போது நடுவில் வந்து அவங்களுக்குள்ளே சமரசமாக பண்ணி ஒரு போட்டி வைப்பாங்க. இப்போ நம்ம இடத்துலலாம் பார்க்கணும், நிறைய இடத்துல அது மாதிரி சண்டை போடுறவங்கள நம்ம தனியாக விட்டோம்னா அவங்களே ஒரு போட்டி வச்சுப்பாங்க வெற்றி பெறத்துக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி அவங்களுக்குள்ளே ஒரு தீர்மானம் பண்ணிக்கிறாங்க. மகாவிஷ்ணு தன்னால் என்ன முடியுமோ பன்றி உருவமாக அந்த பன்றி உருவத்தை எடுத்து இந்த ஜோதி பிரம்மனுடைய திருவடி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு மகாவிஷ்ணு போகிறாரு. தன்னால் பறக்க முடியும், அன்னப்பட்சி ரூபம் எடுத்து பறக்க முடியும்ட்டு பிரம்மா வந்து அன்னப்பட்சி ரூபம் எடுத்து போகிறாரு. இதில் வந்து நமக்கு மகாவிஷ்ணுடைய தத்துவம் நமக்கு உணர்த்தது வந்து அடியை தேடி போகிற போது அவர் உணர்ந்துட்டார். இது வந்து நம்மளுடைய மேலே நமக்கு மேலே ஒரு பரம்பொருளுடைய ஒரு ஆற்றல், இது நம்மளுடைய சிவபெருமான் அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையார் அவருடைய இதுதான், இது விளையாடல் தான் அப்படின்னு அவர் உணர்ந்துடுறார். அகந்தையானதும் மமதியானதும் அவரை விட்டு விலகிறது. ஆனால் அதே பிரம்மனுக்கு வந்து அது விலகாமல் இருக்கிறதுனால தான் அவர் வந்து தாழம்பூ வந்து சாட்சி கூப்பிடுறார். சாட்சி கூடும் போது அந்த தாழம்பூ பல யுகங்களாக வர்றதாகவும் பிரம்மாவும் பல யுகங்கள் தேடி போகிற மாதிரி நடுவில் தான் சந்திக்கிறதா வந்து நம்ம லிங்க புராணத்தில் நம்ம பார்த்துருப்போம். அப்படி பார்க்கும்போது தாழம்பு நான் வரேன், நம்ம சுவாமிக்கிட்டேருந்து வரேன், நான் வந்து தவறு செய்ய மாட்டேன் அப்படின்னு தாழம்பு எவ்வளோ வழியை சொல்லுது. இருந்தாலும் பிரம்மதேவன் வந்து தனக்கு ஒரு சாட்சியாக வந்து தாழம்பு கூட்டுக்கிறாரு. அப்படி வரும்பொழுது தான் சுவாமி வந்து அவங்களுக்கு ஒரு சாபத்தை கொடுக்குறதா அந்த லிங்க புராணத்தில் இருக்கும். பிரம்மாவுக்கு எங்கேயும் பூலோகத்தில் எங்கேயும் கோயில் கிடையாது அப்படின்னு தாழம்பூவனை வந்து இனிமேல் நான் தீண்ட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சாபம் கொடுத்ததா வந்து லிங்க புராணத்தில் சொல்லுது. இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, விஷ்ணு மாதிரி அடியை தேடி போய் உணர்ந்துட்டோம்னா, நம்மளை நாம உணர்ந்துட்டோம்னா, நமக்குள்ள ஒரு அகந்தை மமதை இருக்குது, அதை நம்ம விட்டுடணும் அப்படின்னு நம்மளே நம்ம புரிஞ்சுட்டோம்னா, மகாவிஷ்ணு மாதிரி வந்து ஒரு பரம்பொருளையும் தெய்வத்தினுடைய அனுகிரகத்தையும் தெய்வனுடைய அருளையும் தன்னிலை மறக்காத ஒரு நிலையும் தன் மேலே ஒரு உண்மையான ஒரு திடமான ஒரு நம்பிக்கையும் மகாவிஷ்ணு பார்த்து நமக்கு புரிஞ்சுக்கலாம். பிரம்மதேவனை பார்க்கும்போது நமக்கு வந்து தான்ற அகந்தை மமதை அதிகமாக நமக்கு ஆனதுன்னா தானும் கெடுவோம் தன்னை சேர்ந்தவங்களும் கெடுப்பான் அப்படின்ற மாதிரி வந்து இந்த ஜோதி பிழம்பினுடைய தத்துவமானது நம்ம அண்ணாமலையார் வந்து அது நமக்கு எல்லாம் விளக்குறாரு. அது வந்து நம்ம ஊருடைய சிறப்பு.